எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து ரோட் சைட் பட்டாணி சுண்டல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியும் கூட. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கப்பு போல் வெள்ளை பட்டாணியை நல்லா வாஷ் பண்ணி நாலு மணி நேரம் ஊற வச்சு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அது நல்லா வெந்த உடனே கொஞ்சமாக கரண்டியை வச்சு மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் அரை இன்ச்சு போல் இஞ்சி, நாலஞ்சு பல்லு பூண்டு, ஒரு பச்சை மிளகா, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளியை நல்லா மையாக அரைச்சி வச்சுக்கலாம். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அது காஞ்ச உடனே நம்ம அரைச்ச விழுதை சேர்த்துட்டு பத்து நிமிஷம் போல் வதக்கி விட்டுக்கோங்க. அதில் இருக்க ஈரப்பதெல்லாம் போய் நல்லா வெந்து வரணும். அதுக்கப்புறமா மசாலா ஐட்டம் சேர்க்க ஆரம்பிச்சுக்கலாம். அரை டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் போல் சாம்பார் பொடி. ஒரு கப்புக்கு இந்த அளவு மசாலா சேர்த்தாகணுங்க. சாம்பார் பொடி மஸ்ட்டு. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்ட உடனே கால் கப் தண்ணி ஊற்றிட்டு இந்த மசாலா நல்லா வெந்து வருங்க. எண்ணெய்லாம் வெளியில் மிதந்து வரும். ஒரு பத்து நிமிஷம் போல் லிட்டை போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வேக வச்சு வச்ச பட்டாணி கூட சேர்த்துக்கிட்டு ஒரு டூ மினிட்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுட்ட உடனே முக்கால் கப்பு போல் நான் தண்ணி ஊற்றி இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வைக்கிறேன். கொத்தமல்லி இலெல்லாம் தூவி இப்போ உப்பும் செக் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா தான் அது டென் மினிட்ஸ் கழித்து கொதிச்சு வரும்போது நல்லா இந்த மாதிரி செமி கிரேவி கன்சிஸ்டன்சியில் இருக்கும். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது மேலே இப்போ துருவனா கேரட், அதுக்கப்புறம் வெங்காயம், கொத்தமல்லி, லெமன் கொஞ்சம் ஸ்குவீஸ் பண்ணி விட்டு சர்வ் பண்ணுங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வின்டர் சீசன் அண்ட் மழை காலத்துக்கு நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங் my video. இன்னொரு ஒரு வ்ளாகில் பார்க்கலாம். பாய்.